இலங்கையை உலுக்கிய இரண்டு தமிழ் பெண்களின் கொலைகள் தொடர்பில் பதினைந்து வயதான சிறுமி கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தாகா நகர் பகுதியில் இரு பெண்களை வெட்டி கொலை செய்த குற்றச்சாட்டில் பதினைந்து வயது சிறுமியை போலீசார் கைது செய்துள்ளனர். மூதூர் தாகா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து நேற்று அதிகாலை சகோதரிகளான பெண்கள் இருவர் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். சம்பவ இடத்திற்கு மூதூர் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌஷான், சட்ட வைத்திய அதிகாரி, போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் விஜயம் செய்து விசாரணை நடத்தினர். இந்த சம்பவத்தில் அறுபத்தெட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரு பெண்களே கொலை செய்யப்பட்டனர். மூதூர் தாகா நகர் பகுதியைச் சேர்ந்த குடும்ப நல மருத்துவராக கடமையாற்றி வரும் பெண்ணின் வீட்டிலேயே கொலை இடம்பெற்றுள்ளது. இந்த பெண் மூதூர் வைத்தியசாலையில் வியாழக்கிழமை இரவு கடமைக்காக சென்றிருந்த நிலையில் அந்த வீட்டில் பதினைந்து வயதான அவரது மகள், பெண்ணின் தாய், பெரியம்மா உறவுடைய மற்றொரு பெண் என மூன்று பேர் மாத்திரம் இருந்துள்ளனர். இந்த நிலையில் அதிகாலை வேளை இந்த கொலை இடம்பெற்றதாகவும் கொலை சம்பவத்தின் போது கூறிய ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் இருவருடைய கழுத்து பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்த நிலையில் பதினைந்து வயதான மகள் சிறு காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பதினைந்து வயது சிறுமியுடன் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் அந்த சிறுமி தானே கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தன்னை எப்போதும் திட்டுவதாகவும் தன் மீது அவருக்கு பாசம் இல்லை என்றும் மன அழுத்தம் காரணமாக இருவரையும் கொலை செய்து விட்டதாகவும் போலீசாரிடம் அந்த சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.